நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. ஆஸ்ட்ரோ ரகசியங்கள் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய ஆஸ்ட்ரோ ரகசியங்கள் யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்ய இருக்கிறேங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் 29, 2025 அன்று நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை பெற்றுத்தர இருக்கிறது? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனினா என்ன சார் அப்படின்னா, அஷ்டம சனி சொல்லுவோம். 8ல் வரக்கூடிய சனியினுடைய அந்த கெடுபலனில் பாதி அளவுக்கு கெடுபலனை தரக்கூடியவருங்க இந்த சனி பகவான். ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். கடுமையான அர்த்தாஷ்டம சனி காலகட்டம் கடந்த 2.5 ஆண்டுகளாகவே. இதனால் என்னென்ன முயற்சிகள்லாம் நம்ம எடுக்கிறோமோ எல்லாமே ஒரு தடையை ஏற்பட்டு ஏற்பட்டுட்டே இருந்ததுங்க. 4ஆம் இடத்துல சனி அமரும்போது வீடு, வண்டி, வாகனம், வாகனங்களில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வீடு கட்டுவதில் ஒரு தொடக்கம் இல்லாத நிலைப்பாடு, இது போன்ற நிறைய விஷயங்கள். தாய், தாய் வழி உறவுகள், 4ஆம் இடம்னா தாய் ஸ்தானம், தாய், தாய் வழி உறவுகள், இது போன்ற விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் அவர் தந்துகிட்டு இருந்தார். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால அதெல்லாம் தந்துகிட்டு இருந்தார். தற்போது இந்த அர்த்தாஷ்டம சனியானது முழுமையான ஒரு விடுதலை, அர்த்தாஷ்டம சனியிலிருந்து முழுமையான ஒரு விடுதலையானது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதாவது ராசிக்கு 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம், அங்கே வரார் சனி பகவான். அப்போ அந்த வீடு யாருடைய வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட வீடு. மீன வீட்டிற்கு வரார். குருவோட வீட்டில் சுபத்துவத்தை அடைகின்றார். அப்போ நிறைய சுபகாரியங்களை நிகழ்த்த போறார். நிறைய மன மகிழ்ச்சி தரமான காரியங்களை நல்லா மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அனைத்து நல்ல பலன்களையும் விளைவிக்க போறார் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வரார். நல்லா மாற்றங்க. ராசிக்கு 5ல் சனி வருவது நல்ல விஷயம்தான். ஏன்னா குருவோட வீட்டில் வருவார். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் 3க்கும் 5 கூட வருங்க. 3ஆம் அதிபதினா தைரிய வீரிய பராக்கிரமம், அதாவது கீர்த்தி புகழ், இதற்கு அதிபதி சனி பகவான் விருச்சிக ராசிக்காரருக்கு. 4 கூடிய வீடு, வண்டி, வாகனம், தாய், தாய் வழி உறவுகள், தன்னுடைய தேக சுகம், இதற்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான். அவர் 5ஆம் இடத்துல குருவின் வீட்டில் அமரும் போது என்னென்ன முயற்சிகள்லாம் நீங்க எடுக்கிறீங்களோ எல்லாமே சக்சஸ் ஆகும். அதாவது குறுகிய இடமாற்றம், 3 குடையவராய் 5ல் இருக்கும்போது குறுகிய இடமாற்றம், வேலையில ஒரு ப்ரொமோஷன், வேலையில ஒரு நல்ல மாற்றம், உடல் ரீதியான விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த நோய் தொந்தரவுகள் நீங்கக்கூடிய அமைப்பு, தாய் தாய் வழி உறவுகளில் இருந்த கசப்புணர்வு தற்போது மாறக்கூடிய அமைப்பு. தாயின் உடல்நிலை சீராகக்கூடிய அமைப்பு. ஏன்னா 4 கூடியவர் 5க்கு போறார். அப்போ அது இல்லாமல் குருவோட வீட்டில் இருக்கார். சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், வீடு கட்ட துவங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அப்போ எல்லா விதத்திலுமே ஒரு நேர்மறையான நல்ல பலன்கள். இந்த அர்த்தாஷ்டம சனி முடிவு என்பது ஒரு அற்புதமான மாற்றம். விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு. ப்ளஸ் ராசி வேற குரு பார்த்துட்டு இருக்காரு. ராசியை குரு பார்த்து அர்த்தாஷ்டம சனியும் விலகக்கூடிய அமைப்பு என்பது நல்ல மாற்றங்களையும் வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்துங்க. ஏன்னா மீனத்தில் வராருல சனி. மீனம்னா என்ன ராசி? கடல் ராசி. மீனம்ங்கிறது கடல் ராசி. வெளிநாட்டு பயணங்கள் இது வரைக்கும் தடையாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ சக்ஸஸ் ஆகிடுங்க. மார்ச் 29க்கு பிறகு வெளிநாட்டு விஷயமா யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லோருக்கும் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது, குருவோட வீட்டில் வரும்போது குழந்தை பாக்கியத்தை தரப்போறாரு. நல்ல பெண் குழந்தை பாக்கியத்தை தரப்போறாரு. அற்புதமான மகாலட்சுமி வீட்டுக்கு வரப்போறாங்க. இந்த அமைப்பெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்குதுங்க. நல்ல மாற்றங்களை சந்திக்க இருக்கிறாங்க. அர்த்தாஷ்டம சனி முடிவு என்பது ஒரு அற்புதமான ஒரு நல்ல மாற்றம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியின் போது அவசியம் ஆஞ்சநேயர் பகவானை வணங்கி வருவது என்பது நல்ல மாற்றங்களை தருங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெத்தலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரும்போது ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்குது என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.